கண்டுபிடிக்கிறோம். ஸ்கொயர் ரூட் ஆஃப் 5 கண்டுபிடிக்கிறோம். ரூட் 5 அப்படின்னு கேட்கலாம், இல்லை ஸ்கொயர் ரூட் ஆஃப் 5ன்னு கேட்கலாம். ஓகே, இப்போ 5 எடுத்துக்கிறோம். ஆனால் நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணும். ஓகேவா? இப்போ 1 இன்ட்டு 1 என்ன? 2 இன்ட்டு 2 என்ன?
4.
3 இன்ட்டு 3 என்ன?
6.
9.
9.
4 பெருசா 9 பெருசா?
9.
இங்கே இருக்கிற நம்பரில் எது இதை விட சிறுசு? 4. அப்போ 2 டைம்ஸ் 2 2 சார்ன்றதா ரைட்டு. இங்கே 4 போட்டுறணும். இதிலேருந்து சப் பண்ணிட்ட பிறகு 2 டிஜிட் கூப்பிடணும். அப்போ தான் இந்த புள்ளி வைக்கணும். இது ரெண்டையுமே என்ன பண்ணணும்னா ஆட் பண்ணணும். ஆட் பண்ணிவிட்டு இங்கே என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பர் இங்கேயும் சேமாக போடணும். இப்போ 42 அப்படின்னா இப்படி 42ன்னு வரும்.
24.
2 தான் போடணும். அப்போ 4 8 இது வராது. 40 இங்கே 3 இங்கேயும் 3 அப்படின்னா 3 3னா 9 12. இந்த விட இது என்ன ஆயிடுச்சு? கூடி போயிடுச்சு. இப்போ 42 ரெண்டை தான் ரைட்டு. அப்போ இங்கனக்குள்ளே 2 போடணும். அப்போ 42 2 எவ்வளவு?
84.
மீதி எவ்வளவு?
16.
16க்கும் அப்போ இது ரெண்டையும் ஆட் பண்ணணும். 42ஐயும் இந்த ரெண்டையும் ஆட் பண்ணி இங்கே வச்சுக்கணும். 40 இனி வந்து 2 0 இறக்கணும்.
44.
ரெண்டு ரெண்டாக தான் இருக்கணும்.
வெரி பிக்.
அப்போ இதில் இப்படி டேஷ் வச்சுக்கணும். இங்கே என்ன நம்பரோ அந்த தான் இங்கே போடணும்.
ம். ம்.
3 போடுவோமா?
ம்.
12 13 4 போடுவோமா? மீதி 1 16, மீதி 1 17, மீதி 1 16, மீதி 1 17. இது கூட போயிருதா? இது கூட போயிருதா? அப்போ இதுதான் ரைட்டு. அப்போ இங்கே 3 போடணும். 1329 இப்படி தான் வரும். இப்போ 1 9ல் 2 போனால் 7, 5ல் 3 போனால் 2, இப்படி வரும். அப்புறம் மறுபடியும் 2 இறக்கணும். இப்படியே போயிட்டே இருக்கும். ஸோ 2.23 இப்படி வருதா? ஓகே, இப்படி தான் ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கணும்.